வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு என்னம்மா பேச போகிறோம்?
இதான் வரலட்சுமி பூஜை ஏற்பாடு என்னென்ன பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறோம்.
ஆமாம். ம் ம்
ஏன்னா அது லாங் வீடியோவே போட முடியல, ஏன்னா டைமே இல்லை.
ஆமாம், போட முடியல, வந்து பிஸி ஆகிட்டோம், ஊருக்கு போயிட்டோம்,
பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்னு சொல்லி நானே ரொம்ப டயர்டாக, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வேறு,
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒன்று இருக்க வாயா. ஆ, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
அப்புறம் வெளியில் ட்ராவலிங் ஒரு பக்கம், அதனால் பேச முடியல. வரலட்சுமி பூஜை வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து எதுவும் பெரிய அளவில் பண்ணலை.
பண்ண முடியல.
மச்சினை இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் மாமனார் இறந்துட்டார். அதனால் நான் சும்மா சிம்பிளாக பண்ணிட்டு வந்து இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான். சரி, அதை தொட்டு என்னென்ன வாங்கணும், ஏற்பாடெலாம் எப்படி பண்ணணும், புதுசாக எதனா வாங்கணுமா இல்லையா அப்படின்றத பற்றிலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்.
கோட்டை சொல்லிக்க வேண்டாம்.
அப்புறம் அந்த டெக்கரேஷன் பண்ணுறது வந்து அந்த பேக் ட்ராப், அதை இது இது எதுவுமே பிளான் பண்ணலை நாங்கள். சும்மா இது பண்ண முடியுமா இது பண்ண முடியுமான்னு கேட்டது வந்து அவர் பரவாயில்ல பண்ணலாம் மேடம் சொல்லி கொஞ்சம் அந்த இடத்துக்கு ஆக்சுவலாக அது அழகாக செட் ஆகிடுச்சு.
சிம்பிளாக பண்ணுங்க.
பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் அந்த லாங் வீடியோலையும் சொல்லணும் இல்லைங்களா?
ஆமாம்
உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் எங்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
வருஷம் ஆடி ஆஃபர் போடும்போது எடுத்து வைப்பேன் நான். ஒரு முந்நூறு நானூறு புடவை எடுத்து வச்சுக்கிறது எப்பவுமே வீட்டில்.
அதே தாம்பூலத்துக்கு வைக்கிறத வந்து அந்த மருதாணி, இந்த வளையல்
கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே
ம்
செட்டு, அப்புறம் செட்டு, சீப்பு, கண்ணாடி அதெல்லாம் நோம்புக்கு வரலட்சுமி நோம்புக்கு ப்ராப்பராக என்னென்ன வாங்கி அதெல்லாம் வைப்போமோ அதெல்லாம் ப்ராப்பராக வச்சோம்.
உறுத்தும், காணாதவும் உருவம் கண்ணுக்குள்ள நிற்கும். வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனாவாய் ஓடி மறைஞ்சேன். வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனாவாய் ஓடி மறைஞ்சேன். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத.
கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து சேமித்து வச்சுக்கிறது தான். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நிறைய பேர் தாம்பூலம் கொடுக்க, அது இல்லாமல் சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு ரிலேஷன் யாருன்னா வர்றது, அந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது என்னோடய வழக்கம். அது எப்போவுமே பண்ணிட்டு வரேன் நான். அதுக்காக எப்போவுமே வீட்டில் ரெடியாக இருக்கும். அதில் எனக்கு ஒரு சந்தோஷமும் இருக்குது. அதனால்
அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக அம்மா ஒரு வ- இது வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து பெருசாக ஆக்சுவலாக வாங்கணும் வாங்கணும் வாங்கன்னு தள்ளிட்டு போய் கடைசியாக வாங்கிட்டாங்க.
<laughs>
நித்தில கொலுசுகள் கட்டி அந்த பக்கம் விடுமா?
நோ.
ஆ அம்மா, இடது பக்கத்தில் மனை போடு.
பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
மனை.
என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
ம், கரெக்டு. இது குழந்தையா?
ஆ, குழந்தை.
ம்.
அதையும் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாகவே அமைஞ்சிச்சு. ரொம்ப அழகாக அமைஞ்சிருந்தது.